ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி தினமணி news paper இல் என்ன முக்கியமான news இருக்குன்னு பார்த்துருவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஸோ வாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம சேனல்லேருந்து ஜிஎஸ் மேக்ஸ்க்கான வீடியோ வந்து விரைவில் வரும். ஓகேங்களா? சரி ஓகே, இன்றைக்கி news பார்ப்போம். அணு ஆயுத தாக்குதல், ரஷ்யா திடீர் எச்சரிக்கை, அமெரிக்கா ஏவுகணைகள் மூலம் உக்ரைன் தாக்குதல் எதிரொலி. ஸோ குரூப் group four தேர்வு சான்றிதழ் பதிவேற்ற நாளை கடைசி நாள். november இருபத்தி மூணில் வங்கக்கடலில் உருவாகிறது புயல் சின்னம். மகாராஷ்டிரத்தில் இன்று பேரவைத் தேர்தல். ஜார்க்கண்டில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு november இருபத்தி மூணில் வாக்கு எண்ணிக்கை. இஸ்ரோவின் நாலாயிரத்தி எழுநூறு கிலோ செயற்கைக்கோள் அமெரிக்காவிலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் செலுத்தியது. சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா ஜனவரி பதினாறில் தொடக்கம், அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். ரபி பருவ சாகுபடி எண்ம முறையில் நூறு பர்சன்டேஜ் கணக்கிடப்படும், வேளாண் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம். விரைவில் கூட்டுறவு தேர்தல் தேதி அறிவிப்பு, அமைச்சர் கே நேரு. எல்ஐசி இணையதளத்தில் ஹிந்தி திணிப்பு, முதல்வர் கண்டனம். எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் விருது டி எம் கிருஷ்ணாவுக்கு வழங்க தடை. யானை தாக்கியதில் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு உதவி, அமைச்சர் சேகர்பாபு உறுதி. திருச்செந்தூர் சம்பவம் எதிரொலி, நெல்லையப்பர் கோயில் சங்கரன் கோவில் யானைகளிடம் ஆசி பெற தடை. தொடர் கண்காணிப்பில் திருச்செந்தூர் கோயில் யானை. ஸோ நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் november இருபத்தி நாலில் அனைத்து கட்சி கூட்டம். இந்தியா இத்தாலி அஞ்சு ஆண்டுகள் உத்திசார் செயல் திட்டம் வெளியீடு. இந்தியா பிரிட்டன் எஃப்டிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மீண்டும் பேச்சு தொடக்கம். போதைக்கு அடிமைப்படுத்தும் மருந்து விற்பனை தடுக்க நடவடிக்கை, மத்திய அரசுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை வலியுறுத்தல். எண்ம தொழில்நுட்ப பயிர் கணக்கீடு திண்டுக்கல் முதலிடம். மருத்துவ தூய்மை பணியாளர்களுக்கு மாதத்தில் நாலு நாட்கள் ஊதியத்துடன் விடுப்பு, தேசிய ஆணையத்தலைவர் வலியுறுத்தல். வளர்ந்த நாடுகளின் தன்னிச்சையான முடிவுகளால் தெற்கு உலகுக்கு பாதிப்பு, ஐநா பருவநிலை மாநாட்டில் இந்தியா. அஸ்ஸாமின் கரீம்கஞ்ச் மாவட்டம் ஸ்ரீபூமி என பெயர் மாற்றம். ஜம்மு காஷ்மீர் வடகிழக்கில் வன்முறை ஒடுக்கப்பட்டுள்ளது, அமித்ஷா. அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இந்தியா வருகிறார் புதின். எல்லை விவகாரத்தை எல்லை விவகாரத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள், இந்தியா சீனா ஆலோசனை. மண்வள பாதிப்பால் விவசாயத்துக்கு அச்சுறுத்தல், மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங். அமெரிக்காவில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கையில் இந்தியா முதலிடம். ஆயிரம் நாட்களை கடந்த உக்ரைன் போர், ரஷ்யா உக்ரைன் படைபலம் கொடுத்துருக்காங்க. வேறு. அக்டோபரில் அதிகரித்த நிலக்கரி உற்பத்தி, பங்குச் சந்தைகளில் மீண்டும் எழுச்சி. ஸோ மாவட்ட புத்தக காட்சிகளில் ரூபாய் அறுபத்தொன்பது கோடிக்கு புத்தகங்கள் விற்பனை. ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடியில் பட்டாபிராம் டைடல் பார்க் முதல்வர் முதல்வர் விரைவில் திறந்து வைக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முக்கியமான news என்னென்னு பார்த்தோம். அடுத்த news வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.